Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்கள்னு சொல்கிறத விட இது ஒரு யூஸ்ஃபுல்லான சமையல் டிப்ஸ் என்பது பெண்களுக்கு சொல்லலாம். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியில் வரக்கூடிய ரெண்டாம் ஞாயிற்றுக்கிழமை, ஆடியுடைய ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன காய்கறிகள் நாளை நாள் சமைக்கணும், எது சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 27ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடியுடைய 11ஆம் நாள் கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் ஆடியுடைய ரெண்டாம் ஞாயிற்றுக்கிழமை. ஆடியுடைய ரெண்டாம் ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் வாஸ்து நாளும் சேர்ந்து வருது. ஸோ நாளை நாள் நான்வெஜ் சாப்பிடுவது கண்டிப்பாக கூடாது. அதற்கு பதிலாக காய்கறிகள் வந்து சமைத்து சாப்பிட்ணும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக நாளை நாள் என்னென்ன காய்கறிகள் சமைக்கணும், என்னென்ன சமைக்கக்கூடாது என்பது வகுக்கப்பட்டிருக்கு. ஸோ வகுக்கப்பட்ட அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன காய்கறிகள் சமைக்கணும், என்ன காய்கறிகள் சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை நாளை நாள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. இதை வந்து பெண்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதனால தான் இது பெண்களுக்கான எச்சரிக்கை வீடியோங்கிறத சொல்கிறேன். ஆடியில் வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சிறப்புக்குரியது. அந்த சிறப்புக்குரியதுக்கேற்ப சிறப்பாக நாம் நடந்துக்கும் போது அடுத்த ஒரு வருடத்துக்கு நமக்கு பஞ்சமே இருக்காது. அது உணவுக்காக இருந்தாலும் சரி, பணத்துக்காக இருந்தாலும் சரி, பஞ்சமே இருக்காது. அதுக்காக தான் என்னென்ன செய்யணுங்கிறத நான் நிறைய வீடியோவை வந்து கொடுத்துக்கிட்டே வரேன். அதில் ஒரு வீடியோ தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாள்கள். ஸோ இந்த தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து நாளை நாள் பயன்பெறுங்க. நாளைய ஆடி ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்னங்கிறதையும் சொல்லுவேன், என்ன சமைக்கக்கூடாதுங்கிறதையும் சொல்லுவேன். ஸோ எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து நாளை நாள் பயன்பெறுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்டிகைகள், விசேஷ நாட்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இனிப்புகள் வந்து நாம் செய்வோம். அதே சமயம் பலவிதமான காய்கறிகள் கூட்டு வடை என்று செய்யப்படுவது இருக்குது. இது ஆரம்ப வழக்கமாகவே இருந்துகிட்ருக்கு. அதே போல் ஒரு சில திதிகள் வரக்கூடிய நாள் அது வந்து ரொம்ப சிறப்பு. அந்த நாள் அன்றைக்கி அந்த பூஜையை செய்கிறது, அந்த பூஜையோடு மட்டும் இல்லாமல் அதற்குரிய சில காய்கறிகள், சில உணவுகளை கண்டிப்பாக சமைக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த வகையில் ஆடி ஞாயிறு ஒரு ஸ்பெஷல். அதில் வாஸ்து திதியாக நாளை நாள் வருது. அதுலேயும் ஆடி மாதம் வாஸ்து திதியாக ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ இதில் சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்ன, சமைக்கக்கூடாத காய்கறிகள் என்னங்கிறத முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க.
அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஒவ்வொரு பண்டிகை வீட்டில் விசேஷம் என்று வரும்போது அந்தந்த நாட்களுக்கு உரிய ஒரு குறிப்பிட்ட உணவுகள் கட்டாயமாக சமைப்பது வழக்கம். இப்போ உதாரணத்துக்கு தை மாதம் பொங்கல் பண்டிகை அப்படின்னா புதிதாக அரிசி, புதிதாக வாங்கிய வெல்லம் உள்ளிட்டவை பயன்படுத்தி சக்கரை பொங்கல் செய்வது பாரம்பரியமாக இருந்து வருது. இதே போல் ஆடியில் கிருத்திகை வர்ற அன்னைக்கு மாவிளக்கு ஏற்றுவது, ஆடியில் கிருஷ்ண ஜெயந்தி வரும்போது சீடை ஆப்பம் செய்வது, இந்த மாதிரிலாம் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஸோ பண்டிகைகளும் விசேஷ நாட்களுக்கும் இனிப்புகள், பலவிதமான காய்கறிகள், கூட்டு வடை என்ற செய்யப்படுவது நம்மளுடைய இதில் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே வழக்கமாக இருக்குது. அதில் வாஸ்து இது வந்து ஆடி ஞாயிற்றுக்கிழமை வரும்போது இதில் என்ன ஸ்பெசிஃபிக்காக வந்து சமைக்கணுங்கிறது முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னோர்கள் சொன்ன அந்த காய்கறிகள் என்னென்ன, அதை சமைக்கிறது எப்படி புண்ணியம் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஆடி ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு என்ன உணவுகள் செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். நாளை நாள் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத பெண்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக இந்த நாளில் நாளை நாள் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாஸ்து பகவானுக்கு உரிய உணவை செய்து படைப்பது, வாஸ்து காரியம் செய்வது, வாஸ்துக்கு உரிய சில இதை செய்கிறது தான் நல்லது. அதன்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து நாம் ஸ்வீட் ஏதாவது செய்யணும். அதுவும் எள்ளும் வெல்லமும் சேர்த்து நாம் ஒரு ஸ்வீட் வந்து செய்யணும். அப்படி செய்யக்கூடிய அந்த ஸ்வீட்டுக்கு நிறைய ஒரு இது வந்து பெனிஃபிட் இருக்குது. அதோடு நாளை நாள் கீரைகள் கண்டிப்பாக வந்து சமைக்கணும். அது என்ன கீரையாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கீரை கண்டிப்பாக வந்து சமைக்கணும். சமைக்காக மட்டும் இருக்கக்கூடாது. பொதுவாக இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் நாட்டு காய்கறிகள் மட்டும் சமைக்கணும். அதுவும் நாட்டு காய்கறிகள் என்றால் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. கேரட், பீட்ரூட், குடமிளகாய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இந்த மாதிரியான காய்கறிகள் இருக்குல்ல. இந்த காய்கறிகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலும் நாட்டு காய்கறிகளில் அடங்கும். அதனால் இந்த காய்கறிகளை பயன்படுத்தலாம். அதே போல் பச்சை காய்கறிகள், கிழங்கு வகைகள், கீரைகளும் இதில் அடங்கும். ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். குறிப்பாக வாழைக்காய், வெள்ளை பூசணி, சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, நெல்லிக்காய், பிரண்டை, மாங்காய், கருவேப்பிலை இந்த மாதிரியும் கட்டாய நாளை நாள் நாம் சேர்க்கணும். அதுலேயும் வாழைக்காய் பொரியல் அல்லது வறுவல்லாம் செய்தால் ரொம்ப நல்லது. பூசணி பருப்பு சாம்பார், அவித்த சக்கரவள்ளி கிழங்கு, பிரண்டை துவையல், அவரைக்காயில் தாளித்தது போல் ஒரு டிஷ்ஷு, மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் பச்சடி, கருவேப்பிலை தொக்கு இந்த மாதிரியெல்லாம் நாளை நாள் செய்கிறது ரொம்ப நல்லது.
கீரைகளில் கூட அகத்திக்கீரை மட்டுமே நாளை நாள் சமைக்கணும். அகத்திக்கீரையை சமைக்கிறது ஒரு வகையில் ரொம்ப நல்லது. அதனால் நாளை நாள் கீரைகள் எதையும் வந்து சமைக்காமல் அகத்திக்கீரையை மட்டும் பர்டிகுலராக சமைங்க. அப்புறம் வாழைப்பூ, மஞ்சள் பூசணி, புடலை, கொத்தவரங்காய் இந்த மாதிரியான காய்கறிகளையும் சேர்க்கலாம். இப்போ நான் சொன்னதில் நீங்கள் எல்லாமே சேர்த்தாலும் சரிதான், இல்லை நான் சொன்னதில் ஏதாவது 1-2 சேர்த்து காய்கறி மாதிரி நாளை நாள் சமைச்சாலும் சரிதான். அதாவது நான் சொன்ன காய்கறிகள்லாம் சேர்த்து அதை ஒரு காய்கறி கூட்டு மாதிரி சமைத்தாலும் சரிதான். நாளை நாளில் கீரை, காய், கிழங்கு இது மூன்றும் கட்டாயம் சாப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் நாளை நாள் துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு சேர்த்த சாம்பார் வந்து செய்யணும். ஆக்சுவலி அது செய்யறது ரொம்ப நல்லது. சிவப்பு மிளகாய் மற்றும் மிளகாய் தூளுக்கு பதிலாக மிளகு சேர்த்து செய்வது நாளை நாள் நல்லது. இதை தவிர்த்து நாளை நாள் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடித்த உணவுகளை செய்து யூஸ் பண்ணிக்கலாம் சாப்பிட்றதுல. ஆனால் எள்ளுருண்டை, பாயாசம், வடை இதையாவது செய்யுங்க. ஸோ இதை மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் நாளை நாள் பயன்படுத்த வேண்டிய காய்கறிகள் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சிருக்கும் போதே ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் நாளை நாள் என்ன பண்ணலான்னு. ஸோ இந்த ஐடியாக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்புறம் நாளை நாள் சில விஷயங்கள் வந்து தப்பி தவறி கூட சாப்பிடவும் கூடாது, சமைக்கவும் கூடாது. அது என்னென்ன காய்கறிகளை சாப்பிடக்கூடாது, என்னென்ன காய்கறிகளை சமைக்கக்கூடாதுங்கிறத சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாட்டு காய்கறிகள் அல்லாத இங்கிலீஷ் காய்கறிகள் என்று சொல்லப்படக்கூடிய சில காய்கறிகள்லாம் இருக்குல்ல, அந்த காய்கறிகளை நாளை நாள் சேர்க்கக்கூடாது. அதுலேயும் சுரக்காய் காய்கறிகள் நாளை நாள் சேர்க்கக்கூடாது. இறைச்சியும் வந்து சேர்க்கக்கூடாது. இறைச்சி நாளை நாள் சமைக்கிறது அவ்வளோ ஒரு பாவமாக சொல்லப்படுது. அதனால் இறைச்சியை நாளை நாள் சமைக்காதீங்க. நாளை நாள் சண்டே தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி சண்டே, அதுவும் வாஸ்து நாளில் வரக்கூடிய சண்டே. அப்போ நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது நமக்கு சொல்லப்படுது. ஸோ சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளைய ஞாயிற்றுக்கிழமையுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த விஷயங்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ ஒரு சமைக்கிறதுல கூட இவ்வளவு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாவே இந்த வீடியோவை அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் ஆடி மாத ஸ்பெஷலாக இன்னும் நிறைய தாள்கள் நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பெல் பண்ணுங்க. அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கிறதா அப்படி சொன்னேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு இதே போல் புதுசாக வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு ஆடியில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்டில் கேளுங்க. ஆடியில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவில் வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.